வந்து புல்லிஷாக இருக்கிற ஒரு மார்க்கெட்டில் நடுவில் ஒரு டிஃப்ரெண்ட் கலர், நீங்கள் என்ன கலர் வச்சுருக்கீங்களோ, செல்லுக்கு என்ன கலர் வச்சுருக்கீங்களோ அந்த கலரில் ஒரு கேண்டில், ரெட்டு தான் பெரும்பாலும் ரெட்டு வச்சுருப்பாங்க. ஸோ ரெட்டில் வந்து ஒரு கேண்டில் வந்து வந்துருக்குது. அந்த அடுத்த தடவை மார்க்கெட் அந்த இடத்துக்கு வரும்போது ரியாக்ட் ஆகி மேலே போயிருக்கு, திரும்ப ரியாக்ட் ஆகி மேலே போயிருக்கு. அப்போ கீழே வந்து மேலே போய், கீழே வந்து மேலே போய் இப்போது கீழே இன்னொரு தடவை வந்துக்கிட்டே இருக்கிறான். என்ன நடந்துகிட்டு இருக்குது? மேலேருந்து கீழே வந்த மார்க்கெட்டு மேலே போக ட்ரை பண்ணிவிட்டு திரும்ப வந்து கீழே வந்துருக்கிறான், திரும்பவும் மேலே போய் ட்ரை பண்ணியிருக்கிறான். அப்போது இன்னொரு தடவை கீழே ஒன்று ஈக்குவலாக வரணும், அப்படி இல்லைன்னா இன்னொரு புது லோ வைக்கணும். இதை இப்படியே பண்ணிக்கிட்டே போவோம். கொஞ்சம் தூரம் கீழே போய்கிட்டே இருக்கிறானா, ப்ரீவியஸாக உங்களுக்கு சப்போர்ட் இங்கே இருக்குதா, இந்த லெவலில் கூட வர வாய்ப்பு இருக்குது. வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவான், மேலே அப்படியே பொறுமையாக அப்படியே வந்து போக ஆரம்பிப்பான். இதெல்லாம் நீங்கள் டேயில் வந்து நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க. சரி, ரீட்டைல் ட்ரேடராக நீங்கள் இதெல்லாம் பார்க்கவே மாட்டீங்க. நீங்கள் வந்து 1 மினிட்ல எப்படியாச்சும் பண்ணிடலாமா, 3 மினிட்ஸில் பண்ணலாமா, 5 மினிட்ஸில் பண்ணலாமா, அதுலேயே தான் சுற்றி சுற்றி வருவீங்க. இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு ஒரு ஐடியா. பார்த்தாலும் வந்து எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற அந்த ஐடியாவும் பெரும்பான்மையான ட்ரேடர்ஸுக்கு வந்து இல்லைங்க. அதனால தான் இந்த பியரிஷ் என்கல்ஃபிங்கு இதுலேருந்து மார்க்கெட் வந்து கீழே போயிடும் அப்படின்லாம் வந்து நம்ம அந்த மாதிரி பயாஸ்லாம் வந்து எடுத்துக்கவே கூடாது நம்ம. சரி, ஓகே, இது எப்படி பார்க்கலாம்? இப்போ நான் போட்ட மாதிரி வந்து மேலேருந்து கீழே வந்து மேலே ஒரு புல் பேக் போயிட்டு திரும்ப ஒரு நல்ல கீழே வந்துட்டு ஒரு புல் பேக் போயிட்டு கீழே இப்போ வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இங்கேருந்து வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குதான். ஸோ இன்னும் கூட கொஞ்சம் மேலே இப்படி போயிட்டு வந்து ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இடத்த வந்து நம்ம அப்படி தான் பார்க்கணும். அப்போ மேலேருந்து இங்கேருந்து நம்ம வந்து ப்ரீவியஸாக வந்து இப்படி ஒரு ட்ரெண்ட் லைனை ஒன்று கனெக்ட் பண்ணி வச்சுருந்தோங்க. அப்போ தான் நம்ம ப்ரீவியஸ் வீக்கில் என்ன பேசிகிட்டு இருந்தோம், இங்கே இருந்த மார்க்கெட்டு இந்த ட்ரெண்ட் லைன் வரைக்கும் போகும், போயிட்டு தான் ரிஜெக்ட் ஆகும்னு பேசிகிட்டு இருந்தோம். அதே மாதிரி போயிட்டு ரிஜெக்ட் ஆகிட்டான். ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், போயிட்டு ரிஜெக்ட் ஆகிட்டான். இப்போ நம்மளுக்கு என்ன இதுலேருந்து வந்து என்ன கேட்சுன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இதுக்கு மேலே போச்சுன்னா புல்லிஷாக போயிடும், இதுக்கு கீழே வந்ததுன்னா பியரிஷாக வரும். மார்க்கெட்டு நல்லா புல்லிஷாக இருக்குது, இந்த இடத்துக்கு வந்ததுனாலே வந்து மேலே போயிடுது. மேலே எவ்வளோ தூரம் போகிறான்லாம் தெரியாது, பட் ஆனால் இந்த இடத்துக்கு வந்தானா மேலே போயிடும். எப்போதுலேருந்து இது நடக்குதுன்னா ஏப்ரல் மாதத்துலேருந்து நடக்குது. ஏப்ரல், மே, ஜூனு, இப்போ ஜூலை மாதத்துக்கே உள்ளே வந்து வந்தாலும் இந்த இடத்த வந்து கட் பண்ணல இன்னும்.
இப்போ நீங்கள் பார்த்த வீடியோ கிளிப்பை வந்து ஜூலை மாதத்தில் வந்து அப்லோட் பண்ணதுங்க. அந்த வீடியோவில் வந்து என்ன நான் வந்து பேசியிருக்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிற மார்க்கெட் வந்து உங்களுக்கு ஒரு லோ கொடுத்துட்டு ஒரு புல் பேக், அதாவது இது வந்து டிஸ்கவுண்ட்டுன்னு நம்ம வந்து சொல்லுவோம். இந்த டிஸ்கவுண்ட்லேருந்து திரும்ப வந்து அந்த ட்ரெண்டை ஃபாலோ பண்ணி எங்கே வந்திருக்கிறான்னா கீழே அதே இடத்துக்கு தான் வந்தான். திரும்பவும் கூட ஒரு டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு கீழே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த கீழே வர்றதுக்கான வாய்ப்பு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ட்ரெண்டுங்க. இந்த ட்ரெண்ட் லைனில் இந்த கேண்டிலில் அந்த வீடியோ வந்து நம்ம வந்து அந்த இடத்துல இருக்கும்போது அந்த வீடியோ பண்ணணும் நம்ம. அப்போ அந்த வீடியோவில் கூட என்ன பேசணும்னா, ஒரு சின்ன புல் பேக் கொடுத்துட்டு இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி கீழே வருவான். இதுக்கு கீழே போனான்னா பியரிஷு, இதுக்கு மேலே போனான்னா புல்லிஷ்னு பேசணும். இப்போ இது என்ன லெவல்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த ப்ரீவியஸாக குரூப்பில் டூப்னு ஒரு லெவல் வந்து இருக்குங்க. இந்த லெவலுக்கு வரும்போதெல்லாம் ப்ரைஸ் வந்து மேலே போயிருக்குது. அப்போ இந்த லெவலை கட் பண்ணாமல் என்ன பண்ணியிருக்கிறான், வால்யூம் கேண்டலோட இந்த ட்ரெண்டை வந்து பிரேக் பண்ணான். இந்த ட்ரெண்டை பிரேக் பண்ணதுக்கப்புறம் ப்ரைஸ் வந்து எங்கே போயிருச்சு பார்த்தீங்களா? நீங்கள் பொறுமையாக வந்து இதை மட்டும் கவனிச்சிங்கன்னா போதும். இது ஏன் இந்த மேஜிக் நடந்தது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ப்ரைஸ் வந்து ட்ரெண்டு வந்து அப் ட்ரெண்டில் இருக்குது. ட்ரெண்டு அப் ட்ரெண்டில் இருக்கிறதுனால ப்ரீவியஸ் லோ அவன் கட் பண்ணாதனால இந்த மாதிரி போவான்னு நம்ம வந்து எதிர்பார்த்தோம். ஒருவேளை கட் பண்ணான்னா, அதாவது ரெண்டு விதமாகவும் யோசிக்கணும், பிளான் ஏ பிளான் பி. ஒருவேளை இந்த லெவலை கட் பண்ணானா எங்கே வருவானா, அடுத்த லோவுக்கு வந்துடுவான். கட் பண்ணலை, இந்த இடத்துலேருந்து ரிவர்ஸ் ஆகிறான், இந்த ட்ரெண்டை பிரேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ட்ரெண்டை பிரேக் பண்ணானா எங்கே போவான்னு பார்த்தா அவன் பாட்டுக்கு வந்து மேலே போய்கிட்டே இருக்கு. ஸோ இதுலேருந்து வந்து சீக்வன்ஸை ஃபாலோ பண்ணி அப்படியே போய்கிட்டே இருக்கலாம் நம்ம. அதனால் ஹையர் டைம் ஃப்ரேம் அனாலிசிஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அது தினமும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ இல்லை மார்க்கெட் வந்து என்றைக்காச்சும் வந்து லீவாக இருக்கும், அந்த லீவு நாட்களில் வந்து உட்காந்து என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்கள். அந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறமா நீங்கள் 1 ஹவர்லேயோ 5 மினிட்ஸ்லேயோ போய் நீங்கள் ட்ரேட் எடுக்கும்போது உங்களுக்கு ட்ரேட்ஸு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்து எந்த ஸ்ட்ரெஸ்ஸுமே இல்லாமல் நீங்கள் ட்ரேட்ஸை வந்து அழகாக வந்து எடுப்பீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இதில் கூட நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல பிரேக் ஆச்சு, ஒரு ஸ்விங் ஆச்சு, இன்னொரு ஸ்விங் ஆச்சு, இன்னும் நல்ல எனர்ஜி கேண்டில், நல்ல பெரிய கேண்டில் வந்து பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் வந்து விழுந்தான்னா எதை தாண்டக்கூடாது அவன், இந்த ஸ்விங் இருக்குது பார்த்தீங்களா, இதை தாண்டக்கூடாது அவன். எக்ஸாக்டாக இந்த லெவலில் வந்து தான் ரிவர்சல் ஆனான். ஆனால் இந்த ரிவர்சல் வந்து எது வரைக்கும் போகணும், திரும்பவும் போய் ஒரு ஹை வைக்கணும். போவானா இவ்வளோ தூரம் விழுந்ததுக்கப்புறம் திரும்ப இவ்வளோ தூரம் போய் ஹை வைக்கிறது ரொம்ப சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். அப்போ என்ன பண்ணுறான், திரும்ப இன்னொரு லோ வர்றான். எங்கே வர்றான், இந்த லோவுக்கு வந்துட்டான். அப்போ இதை கட் பண்ணானா தான் இந்த லோவுக்கு வருவான்.
இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் மார்க்கெட் வந்து மூவ் ஆகுது. இதை எதில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா நீங்கள் ஹையர் டைம் ஃப்ரேம் போய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அப்போ வாரத்தில் ஒரு 4 5 5 5 ட்ரேடிங் டே தான். இந்த 5 ட்ரேடிங் டேயில் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன தான் அவன் மேலே போனாலும் நம்பவே மாட்டீங்க. அவன் கீழே போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. பையில் ரொம்ப கான்ஷியஸாக இருப்பீங்க, செல்லில் ரொம்பவே ஜாலியாக வந்து இருக்கலாம். ஏன்னா அவன் வந்து கீழே தான் போவான் அப்படின்னு தெரியும். ஆனால் இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் செல்லில் ரொம்ப கான்ஷியஸாக இருப்பீங்க, பையில் ஜாலியாக இருப்பீங்க. ஏன்னா இது வந்து சப்போர்ட்டு. அப்போ திரும்பவும் கூட அதே லெவலுக்கு போயிட்டு எங்கே வந்திருக்கிறான் பார்த்தீங்களா? இந்த மாதிரி எங்கே வர்றான் எங்கே போகிறான் அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து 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 பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் நீங்கள் பிடிச்சிருவீங்க. ஸோ அந்த பிடிக்கிறதுக்கு தான் டைம் ஆகும். அந்த டைம் தான் நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணணும் மார்க்கெட்டில். ஒரு ஒரு தடவையும் மேலே போகும்போது எப்படி போகிறான்னு பாருங்கள். சரி, இங்கிருந்து மேலே போனானே எப்படி போகிறான்னு பார்க்கலாமா? இங்கிருந்து மேலே போனதுக்கு முன்னாடி இதுதான் லோ, ஃபஸ்ட்டு லோ. மேலே வரைக்கும் போயிட்டு கீழே வந்திருக்கிறான். எங்கே வந்திருக்கான்? இந்த லோவையே சேலஞ்ச் பண்ணியிருக்கிறான். அதுக்கப்புறம் தான் மேலே போயிருக்கான். இந்த ஹையை சேலஞ்ச் பண்ணியிருக்கான். திரும்பவும் கீழே வரும்போது என்ன பண்ணியிருக்கான்? இந்த லோக்கு வர முடியல, வர முடியாமல் இங்கேருந்து போகிறான். இந்த சீக்வன்ஸில் வந்து நம்ம வந்து ட்ரேடை வந்து எடுத்துடலாம் அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கவே நினச்சி பார்த்துறாதீங்க ஆரம்ப காலகட்டத்தில். ஏன்னா இந்த சீக்வன்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல லோ இருக்குது, மேலே இவ்வளோ தூரம் போச்சு, இவ்வளோ தூரம் வந்துட்டு கூட மேலே போயிருந்துருக்கலாம். ஆனால் இவன் எவ்வளோ தூரம் வருவானே தெரியாது. ஆக மொத்தம் இந்த லோவை கட் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட் டைம் வந்து இதாங்க லோ, மேலே வரைக்கும் போயிடுச்சு ப்ரைஸு. அதே மாதிரி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி இவ்வளோ தூரம் வரைக்கும் வருவான். ஏன்னா ப்ரீவியஸாக இவ்வளோ தூரம் வந்திருக்கிறான், இந்த லோக்கு சேலஞ்ச் பண்ணி இவ்வளோ தூரம் வந்திருக்கிறான். அப்போ இந்த லோக்கு சேலஞ்ச் பண்ணி ஓரளவுக்கு இங்கேனா வருவான்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, உங்களுடைய பையை இந்த இடத்துல நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா, ஒரு சில பேர் வந்து ஃபேர் வேல்யூ கேப்புன்னு சொல்லிட்டு இந்த கேப்பை வந்து இது பண்ணிவிட்டு இது வரைக்கும் வருவான்னு பார்த்துருப்பாங்க. எது வரைக்கும் வராமல் அப்படியே மேலேருந்தே போயிட்டான் பார்த்தீங்களா? ட்ரெண்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ட்ரெண்டை ஃபாலோ பண்ணி அப்படியே வந்து போய்கிட்டே இருக்க வேண்டியதான். இந்த தடவை வந்து மேலே போகும்போது என்ன பண்ணியிருக்கிறான், இந்த லோவை கட் பண்ணி கீழே வந்து ஒரு புல் பேக் வந்து அடுத்த லோவுக்கு வந்து தான் மேலே போக ஆரம்பிச்சிருக்கிறான். இப்போ மேலே போயிருக்கிறான் பார்த்தீங்களா? இந்த லெவலில் பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டு மேலே போகும்போது இந்த ஹைக்கு வந்து போக முடியாமல் கீழே வரும்போது என்ன பண்ணணும், அவன் ஃபஸ்ட்டு இந்த லெவலை கட் பண்ணணும். இங்கே எப்படி வந்து இந்த லெவலை கட் பண்ணானோ அதே மாதிரி இங்கே வந்துட்டு இந்த லெவலை கட் பண்ணானா அடுத்த லெவலில் எங்கே இருக்குது, இங்கே இருக்குது. அடுத்த லெவலில் எங்கே இருக்குது, இங்கே இருக்குது. ஆனால் அவன் என்ன பண்ணான், இந்த லெவலையும் அவனால் கட் பண்ண முடியல. கட் பண்ண முடியாமல் அப்படியே மேலே போனான். அப்படியே வால்யூமோட பிரேக் ஆகி இன்னும் மேலே வந்து அவன் பாட்டுக்கு வந்து போய்கிட்டே இருக்கிறான். ஒரு பெரிய கன்சால்டேஷனுக்கு அப்புறமா பிரேக் ஆகி மேலே போயிடுச்சு. ட்ரெண்டை ஃபாலோ பண்ணி போயிட்டே இருக்கிறான்.
அதனால் ஃப்ரீயாக இருக்கும்போது, சனி ஞாயிறில் சும்மா இருக்கும்போது நிறையா வந்து ட்ரேடிங் தொடர்பான வீடியோஸை பார்க்காம நீங்களே களத்தில் குதித்து என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்கள். சரிங்களா? இந்த மாதிரி வந்து அடுத்தடுத்து ஷார்ட் வீடியோஸ் வந்து என்னுடைய கிளிப்பிங்லேயே வந்து கட் பண்ணி நான் உங்களை எக்ஸ்பிளைன் பண்ண முயற்சி பண்ணுறேன். உங்களுக்கு இது கொஞ்சம் நல்லா புரியும்னு நான் நம்புகிறேன். இவ்வளோ வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.